I am Doctor Subramanian Gandhi, G K N M I O P Centre, Coimbatore. இன்னைக்கு ஒரு யோகா கிரியால கபோல சக்தி விசாக அப்படின்னா, இந்த கன்னம், கபோலனா கன்னம் சொல்லுவாங்க சான்ஸ்கிரிட்டில். இந்த கன்னத்தை பளபளன்னு மாற்றுறது, இந்த கன்னத்தை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு கிரியா. கன்னம் அழகாக இருந்தால், இந்த முகத்தில் கன்னம் தான் முக்கியம். முகத்துக்கு வசீகரத்தை கொடுக்கக்கூடியது இந்த கன்னம். கன்னம் பளிங்கு போல் அழகாக இருந்தால் தான் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இதில் புள்ளி புள்ளியாகவும் பிம்பிள்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா நம்ம மற்றவங்க பார்க்கும்போது ஒரு இதாக இருக்கும். அப்போ உடம்பு கன்னத்தில் இருக்கிற பிம்பிள்ஸு, முகத்தில் இருக்கிற பிம்பிள்ஸை ரெடி பண்ணக்கூடிய, இந்த கன்னத்துக்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகப்படுத்தி கன்னத்தை பளபள என்று மாற்றக்கூடிய ஒரு கிரியா, சிம்பிள் கிரியா. எப்படின்னா, கட்டை விரலைங்க, கட்டை விரலை இரண்டு மூக்கையும் க்ளோஸ் பண்ணிக்கணும். மற்ற நாலு விரலையும் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு வாய் வழியாக இழுக்கணும். எப்படி காத்துனா இழுத்துட்டு லாக் பண்ணிக்கிட்டு இப்படி உப்பணும். எப்படி அனுமன் உப்பியம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நேரம் வச்சுட்டு மூக்கு வழியாக காற்று விட்டுறணும். புரிஞ்சுட்டீங்களா? இப்படி இந்த முத்திரையை வச்சு கபோல சக்தி விசாகம், சரியா? இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். வச்சுட்டு இப்படி லாக் பண்ணிவிட்டு காற்றை வாய் வழியாக இழுக்கிறேன். மூக்கு வழியாக விட்டுருவோம். கண்ணு பளீர்னு தெரியும். நல்லா பண்ண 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 க விஷன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். கன்னத்துக்கு அதிகமான சக்தி ஓட்டம் கிடைக்குது. பிளட் சர்க்குலேஷன் போது கன்னம் பளபளன்னு மாறும். பார்த்தா இப்படி அடைக்கணும். ரெண்டாவது புரியுதுங்களா? இது வாய் வெளியே அழுத்த வச்சு மூக்கு வழியாக விடணும். அதுக்கான முத்திரை இது. நாலு பூதங்கள் இதை வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு முத்திரை. இதுதான் கபோல் சக்தி விசாகம். முகத்தை வசீகரப்படுத்தக்கூடிய, முகத்துக்கு சக்தி அளிக்கக்கூடிய, முகம் பளபளன்னு மாறும். தொடர்ந்து அஞ்சு டைம் காலையில், மத்தியானம் அஞ்சு டைம், சாயந்தரம் அஞ்சு டைம், எப்போயெல்லாம் டைம் கிடைக்கும் போது அஞ்சு ஆறு டைம் பண்ணும்போது நிறையா ஹோல்டு பண்ணுறோம். காற்றை நிறைய ஹோல்டு பண்ணும்போது பிளட் சர்க்குலேஷன் கிடைக்குது, பிளட்டு பியூரிஃபிகேஷன் நடக்குது, கன்னத்துக்கு வசீகரம் கிடைக்குது, முகம் வசீகரமாகும், பிம்பிள்ஸ் போயிடும். சரிங்களா? முகம் பளபளன்னு மாறும். தொடர்ந்து பண்ணலாமா? நன்றி.